இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து திருக்க கருவாடு தொக்கு பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 100 திருக்க கருவாடு ஊற வச்சுருக்கேன்.
பெரிய வெங்காயம் ஒரு 2 பொடியாக நறுக்கியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 10 பூண்டு இடித்து வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். இது மசாலா வந்து மிளகா பொடி, காஷ்மீர் சில்லி பொடி ஒரு ஸ்பூனு, வீட்டில் அரைச்ச மிளகா பொடி 2 ஸ்பூனு, மல்லிப்பொடி 3 ஸ்பூனு, சீரக பொடி ஒரு ஸ்பூனு, மஞ்சள் பொடி அரை ஸ்பூனு, மிளகு பொடி 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம செய்முறையை பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கருவாடு கூட்டுக்கு வந்து கடுகு போடுறேன், பொரியட்டும். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ பொரிஞ்சிருச்சு சோம்பு கடுகெல்லாம். இப்போ இதில் நான் வந்து வெங்காயத்தை போடுறேன். நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இதில் வந்து கருவேப்பிலை போடுறேன். நான் 10 பல் பூண்டு இடித்து வச்சதை போடுறேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா நமக்கு அரிசி கழுவின தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் கருவாட்டில். இது நல்லா ஊறட்டும். ஊறினோன்னே உப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். கலர் மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வந்துக்கிட்டு இருக்குது. நான் வந்து ஒரு 4 தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துருவோம். தக்காளி சேர்த்துட்டு நம்ம இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறலாம். தக்காளி வதங்குறதுக்கு நல்லா வதங்கட்டும் தக்காளி.
இப்போ அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்து மூடி வச்சுருக்கேன். நல்லா பச்சை வாடை போகட்டும். இப்போ கருவாடு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதில் மிளகு பொடி மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா பரட்டி வச்சுக்கிறேன்.
இப்போ வந்து நல்லா மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. அந்த கருவாடை சேர்த்துருவோம். திருக்க கருவாடு இது குறுக்கு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா வதக்கி விட்டுறலாம். இதோட சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். உப்பெல்லாம் பிடிக்கட்டும் மசாலாவோட சேர்ந்து. ரொம்ப கிண்டுனிங்கன்னா உடஞ்சி போயிடும். ஊறின கருவாடு இது. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கிறலாம். கொஞ்சமாக தான் ஊற்றணும், அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம். நம்ம ஒரு சின்ன அருநெல்லிக்காய் சைஸ்க்கு கொஞ்சமாக புளி கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இது நல்லா அது முடிய வேகட்டும் எண்ணெயிலேயே. இந்த தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வந்து ஒரு 5 பச்சை மிளகா போடுறேன், வாசத்துக்கு நல்லாயிருக்கும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சு மூடி வச்சு வேக வச்சுருவோம். திறந்து நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். சிம்மில் வச்சே நல்லா வேக விடணும். மசாலா பச்சை வாடை போட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும் நல்லா. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்களா கருவாடு தொக்கு எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்குது பார்த்திங்களா?
இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரியணும், நல்லா வேகணும். இன்னும் இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த புளி தண்ணியை ஊற்றிடுவோம். இந்த பாருங்க, புளி தண்ணியை ஊற்றுறேன். உப்பு கம்மியாக தான் இருக்குது, நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கரலாம். இந்த கொஞ்சமாக போடுறேன் கல் உப்பு. நம்ம வேணும்னா செக் பண்ணிவிட்டு போட்டுக்கரலாம். உப்பு கூடிடக்கூடாது கருவாடு கூட்டில். நல்லா வத்தட்டி நல்லா சுண்டி வரட்டும். மூடி வச்சுருவோம். அடிக்கடி கிண்டி விடணும், பிடிச்சிடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும். புளி வாடையெல்லாம் நல்லா பச்சை வாடை போகட்டும் புளி ஊற்றுனது. கருவாடு தொக்குக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் ஆகும், நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இந்த கருவாடு தொக்கு வந்து ஒரு வாரம்னாலும் கெட்டே போகாது. சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து குறுக்கு வலியெல்லாம் இருக்காது திருக்க கருவாடு சாப்பிட்டா.
இப்போ தொக்கு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஃபைனலாக வந்து நான் வந்து கருவேப்பிலையில போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.